ஆமாம் ஆமாம்.
Kamalhaasan அந்த இந்தியன் தாத்தா இருக்க மாதிரி ஒரு வீடியோ போட்டு ரகுமான வர சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஃபோன் போட்டு வர சொல்லுங்கடா அப்படின்னு கமலுடைய ஃபேன்ஸே பிடிக்கல அந்த பாட்டு.
ஆமா.
தாத்தா வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அவருக்கு மட்டும் வந்து தலைவன் வந்து நான் வந்த தாத்தா வாங்குற மாதிரி இவங்க கேட்டிருக்காங்க.
ஆமா.
அவங்க நியாயமான கேள்வி தான். ஏன்னா அவர் வந்து அனிருத் வந்து அவருக்கு சொந்தக்காரர், ரஜினி சாருக்கு சொந்தக்காரர்.
ஸோ மேக்கப் அப்படின்னு வரும்போது வந்து பார்ட் 1ல ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது.
ஆமாம்,
பார்ட் 2ல இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருந்துமே வந்துட்டு அந்த ஒரு இந்தியன் தாத்தாவோட ஃபீலே வரமாட்டேங்குது அவரை பார்க்கும்போது அப்படின்னு ஒரு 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 விஷயம் சொல்றாங்க.
அது அன்னைக்கு இருந்த தன்மையோடு கொண்டு வரும்போது கொஞ்சம் ஏற்றலாம், அவ்வளோதான்.
ம்.
இந்தியன் தாத்தா கொஞ்சம் நெக்ஸ்ட்டு தானே அது. அந்த தாத்தாவுக்கான ஒரு லுக் இதில் வரல.
இவ்வளோ இழுபறிக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த படத்துக்கு மேல வந்து மக்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இன்னுமே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இவங்க எதிர்பார்ப்பை ஏற்படுத்தணும், அவ்வளோதான். இப்போ சமீபத்தில் கூட அந்த கேசட் ரிலீஸில் கூட இது பண்ணாங்க, அது பெருசாக அது எதிர்பார்ப்பு வரலை.
ம், ம்.
அந்த பாடல்கள் தான் சரியாக அமையலைங்கிற மாதிரி அவருடைய கமல் சாருடைய ரசிகர்களே விருப்பப்படலை.
ஓகே. புரியுது.
அது ஏன்னு தெரியல. அது அவர் ஏன் அப்படி செலக்ட் பண்ணான்னு தெரியல. ஒரு வேளை வந்து அதே மறுபடியும் அதே கூட்டணியில் வரும்போது பழசாக தெரியும்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. புது கூட்டணியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இவரை கொண்டு வந்தாரான்னு தெரில.
ஓகே.
ஏன்னா யுவன் கொண்டு வந்திருந்தால் அது வேறு மாதிரி மாறி இருக்கும்னு வைங்களேன்.
ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். இவருடைய ஸ்டைல் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ஒரு கானா ஸ்டைலில் ஒரு ஒரு பாடல் போடுவார். அதுக்கு பிறகு பார்த்தா ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக இருக்கும். மெலடிஸ் பெருசாக அவருடைய வராது இவருக்கு.
புரியுது.
எப்படின்னு தெரில. அது படம் வரும்போது அந்த மியூசிக்கு சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு அது தெரியும் அது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்துட்டு பயங்கரமா பேசப்படுறது இந்தியன் 2 படத்தை பத்தி தான் சார்.
ஆமாம்
இன்னைக்கு காலையில கூட வந்துட்டு ஒரு வீடியோ கமல்ஹாசன் அந்த இந்தியன் தாத்தா இருக்க மாதிரி ஒரு வீடியோ போட்டு ரகுமான வர சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஆமாம் ஆமாம். ஃபோன் போட்டு வர சொல்லுங்கடா அப்படின்னு கமலுடைய ஃபேன்ஸே பிடிக்கல அந்த பாட்டு.
ஆமா.
என்னென்னா உங்களுக்கு இந்தியன் ஒன்றில் பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் ஒவ்வொன்றுமே அந்த பாடல்களுக்காகவே 40% வெற்றியை ஈட்டி கொடுத்தது அந்த பாடல்கள்.
ம்.
ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு சேனலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா அக்கடான்னு நாங்கள் எடை போட்டால் உடை போட்டால் துக்கடான்னு நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு தடா அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க வந்து ஒரு மாடலாக இருப்பாங்க.
ஆமாமாமா.
அந்த மாடல் சார்ந்த மாதிரி அந்த பாடல் இருக்கும். டெலிஃபோன் மணி போல் சிரிப்பு அந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க வந்து இந்த இதில் இருப்பாங்க, ஒரு புளு கிராஸில் இருப்பாங்க இவங்க மனிஷா.
ம். ம்.
அந்த பாடலுக்காக மட்டும் ஒரு அந்த மிருகங்கள் எல்லாமே வர மாதிரி அவர் பண்ணியிருப்பார்.
ஆமா, ஆமா.
உங்களுக்கு கப்பல் ஏறி போயாச்சு அந்த சாங் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அதை இவர் அவருடைய சங்கர் சாருடைய அசிஸ்டன்ட் ஒரு முறை சொன்னார். ஹோசமின் நான் பேசும்போது அவருடைய டைரக்டராக இப்போ இருக்கார்.
ம். ம், ம்.
பிப்ரவரி 14ன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் அவருடைய டைரக்டராக. அவர் சொன்னார், அந்த பாடலுக்காக ரொம்ப மெனக்கெட்டு வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் என்ன மாதிரி உடை அணிவாங்க, அந்த உடைகளை போட்டு அந்த ஷாட் பண்ணணும், ஷூட் எடுக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி ரஹ்மான் அதில் என்ன பண்ணியிருப்பார்னா, கப்பல் ஏறி போயாச்சு அந்த சாங் முடியிற ஸ்டேஜில் சாரே ஜஹான்சி அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாராங்கிற பாடலை அந்த வந்து ஒரு மியூசிக்காக போடுவார்.
ம்.
அந்த மியூசிக்கில் தான் உங்களுக்கு அத்தனை உடைகளும் மாற்றுவாங்க.
ஆமா. ம்.
ஒவ்வொரு மாநிலத்தில் எந்தெந்த மாதிரி உடை அந்த மாற்றுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்றைக்கும் பார்த்தாலும் நீங்கள் கலர்ஃபுல்லாக வேறு வேறு ஒரு லெவலில் இருக்கும். அதே மாதிரி பச்சை கிளிகள் அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த நட்பு அப்படியே வரும். இப்படி அந்த எல்லா பாடல்களும் பார்த்தீங்கன்னா இவர் மாயா மச்சந்திரா அது பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு இதாக இருக்கும்.
<laughs> ஆமா.
அவரை வேற ஒரு கோணத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல் இன்றைக்கி வரைக்கும் முணுமுணுக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கான பாடல்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக இல்லை.
ஓகே.
இவருக்கு வந்து சங்கர் சார்ட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் ஏஆர் ரஹ்மான் போடுங்களேன் அப்படின்னு. அவர் சங்கர் வந்து நான் தானே டைரக்டர், நான் தானே தீர்மானிக்கிறது அப்படின்னு நினச்சி என்ன இருந்தாலும் தெரியல, அனிருத் போட்டிருக்காரு.
ஓகே.
அனிருத் வந்து அந்த ஒரே பாடல் தான் திரும்ப திரும்ப ஒரு அந்த பேட்டை படத்தில் போட்ட அந்த சாங் தான் நினைக்கிறேன். இந்த சாங் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதில் வந்து தலைவன் வர்றா என்ன அந்த
ஆ, கேட்ட திறந்து வரா அந்த சாங் அந்த.
ஆமாம் அந்த சாங். அதே மாதிரி தான் இதில் வந்து தாத்தா வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அவருக்கு மட்டும் வந்து தலைவன் வந்து நான் வந்த தாத்தாங்கிற மாதிரி இவங்க கேட்டிருக்காங்க.
ஆ.
அவங்க நியாயமான கேள்வி தான். ஏன்னா அவர் வந்து அனிருத் வந்து அவருக்கு சொந்தக்காரர், ரஜினி சாருக்கு சொந்தக்காரர். அவருடைய மூலமாக தான் அவர் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றாரு வைங்களேன். அதுக்காக ஒரு நட்புக்காக அவர் போட்டிருக்கலாம், ஒரு விசுவாசத்துக்காக போட்டிருக்கலாம்.
ஓகே.
கமல் அவருக்கு சொந்தம் கிடையாது, அது நம்ம அது கடந்து போகலாம். ஆனாலும் கூட இந்த ஒரே சாங்கை தான் திரும்ப திரும்ப அவர் போட்டுட்ருக்கார்.
புரியுது.
ஒரு ஒரு உற்சாகமான ஒரு துள்ளல் பாட்டுன்னு அதுதான் போடுறாரு. வந்து இந்த அவருடைய ஒரே ஒரு மெலடி தான் இருக்குது.
ஒருவேளை இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ரகுமான் எடுக்காம அனிருத்தை சூஸ் பண்ணியிருக்காங்களா சார் படத்துக்கு?
ட்ரெண்டுன்னு எடுத்தாலும் இன்றைக்கி வந்து அந்த அந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு போனது அவர் போட்டதுனால உங்களுக்கு அதுக்கான நெக்ஸ்ட் ரெண்டாவது போடும்போது அவருக்கு புதுசாக யோசிப்பார் இல்லையா, இன்னும் கொஞ்சம் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சாங்கை போட்டுட்டு ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வேண்டாம் இதை மாற்றிக்கலாம், அந்த டியூனு இப்போ பழசாயிடுச்சு, இப்போ அந்த கரண்டாக மாற்றிக்கலாம் அப்படிம்பார்.
ம் ம் ம்.
இவர் சங்கருக்கே அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கார்.
ஓகே.
கொஞ்சம் மாறி போச்சு, கொஞ்சம் இப்போ இன்றைக்கி ட்ரெண்டு வேறு மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் இந்த சாங் இப்போ இந்த டியூனு கொஞ்சம் பழசாக தெரியுது, நான் மாற்றிக்கிறேன், ஓகே மாற்றுங்க அப்படின்னு.
ம் ம்.
ஏன்னா அவர் இந்த அன்றைக்கி அட்வான்ஸாக என்ன இருக்கோ அந்த மாதிரி மாற்றிக்குவார்.
புரியுது.
அந்த அதே சமயத்தில் அந்த கதைக்கு தேவையானது என்னவோ அதெல்லாம் பண்ணுவார். உட்காந்து மெனக்கெடுவார். நைட்லாம் உட்காந்து நீங்கள் உங்களை பல வகையில் அவர் எஸ்பிபி சொல்லுவார்ல, இப்படி பாடுங்களேன் கொஞ்சம் குருஜி, எப்படி பாடுங்களேன் குருஜி அப்படின்னு பாறான். பல வகையில் பாட வச்சுட்டு இவருக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னமோ எடுத்துக்குவார். நைட்லாம் உட்காந்து அப்பப்போ அந்த அந்த திங்கிங்லேயே தான் இருப்பார். பாலச்சந்தரே திட்டிருப்பார், என்னையாவது இந்த படத்துக்காக என்னையா ஒரு மாதம் ஆச்சு இன்னும் அந்த பாடல் தரல, அவர் என்னையா பாட்டு போடுறான் அவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த பாடல் அனுப்பி வச்சோடனே கேட்ட உடனே மிரண்டு போயிட்டார். ஐயோ 2 மாதம் ஆனாலும் பரவாயில்லையா அப்படின்னாராம்.
<laughs>
ஏன்னா அந்த அந்த சவுண்டு, அந்த பாடல் அதுக்கான ஒரு இது இருக்குது வச்சுருக்காருல, அந்த ரிதம், அந்த சவுண்டு, அவருக்குன்னு ஒரு ஸ்டைலு, அதுக்கான வேர்ல்டு லெவல் அவருக்கு போயிட்டுருக்கு.
ஓகே.
இது வந்து இப்போது வந்து இவர் போடுற அனிருத் போடுறதெல்லாம் இப்போ ஒரு கரண்ட்டாக அவருடைய சமீபத்தில் வந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் முடிஞ்சு ஒரு 10 நாள் அதை முடிஞ்சு போயிடும்.
புரியுது.
மறுபடியும் அந்த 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 அதோடு கட் ஆகிடுது. அது ரஹ்மானுடைய என்னென்னா கேட்க கேட்க எப்படி நம்ம வந்து இவர் தனுஷ் சொல்வார் இல்லையா, பார்க்க பார்க்க பிடிக்குமோ அந்த மாதிரி கேட்க கேட்க பிடிச்சிட்டே போவோம்.
பிடிக்கும் அப்படிங்க. தனுஷ் சொல்றாங்க. ஓகே.
ரஹ்மானுக்கு அந்த ஒரு ஸ்டைல். ஏன்னா ரஹ்மான் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி போயிருக்கும். மெலடி ஒன்று பண்ணியிருக்காங்க, ஒரு கஜல் மாதிரி, அது ஒன்றும் பெருசாக இல்லை, அதுவும் ஈர்ப்பு இல்லை.
ஆமா. ம்.
அதனால தான் வந்து ஒரு அவருடைய கமலுடைய ரசிகர்களே வந்து அவங்களுக்கே பிடிக்கலை, கமலுக்கும் கொஞ்சம் பிடிக்கலை. கொஞ்சம் மாற்றுங்களேன், இது என்ன இப்படி இருக்குது, அதை அவரே போட சொல்லி போட்டிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அவன் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா அவர் சமீபத்தில் ஏதோ ஒரு இன்னொரு படத்துக்கு ரம்மையா வஸ்தாவையா அப்படின்னு ஒரு பாட்டு போட்டிருப்பார்.
ஆமா.
அந்த பாடல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ரீ சார் சோபீஸில் அந்த பாடல் வந்தது.
ஜவான் படம். ஓகே.
முகமது ரஃபியும் முகேஷ் பாடியிருப்பாங்க, லதா மங்கேஷ்கர்.
ஓகே.
அன்னைக்கு வந்து பட்டை கிளப்பின பாடல். அதாவது நான் சொல்கிறது 70 வருஷம் முன்னாடி வந்த பாடல்.
ஓகே.
இன்றைக்கி இப்போ கேட்டாலும் நீங்கள் யூத்தாக இன்றைக்கும் நீங்கள் ஆடுவீங்க, அந்த மாதிரியான ஒரு பாடல் அது. அவ்வளவு இதாக இருக்கும், ஒரு லவ்லியாக அவ்வளவு இனிமையாக இருக்கும் அந்த பாடல். ரம்மையா வஸ்தாவையா அப்படின்னு பாடும்போது முகமது ரஃபி, இவர் பாடும்போது முகேஷ் பாடுவார். செமையாக இருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டை கூட கெடுத்திருப்பார் இதில் போட்டு அவர்.
ஓகே.
அவரை வந்து அந்த பாடல் வந்து சரியில்லாமல் இந்தியன் ஒன்றுக்கு 40% வெற்றியை ஈட்டி கொடுத்தது ரஹ்மானுடைய பாடல்கள், வைரமுத்துடைய கூட்டணி, அதெல்லாம் அமைஞ்சது.
ம்.
அது பாடலுக்கான பிக்சரைசிங்கெல்லாம் அமைஞ்சது. ஆனால் இதுக்கு எப்படின்னு தெரில, பெருசாக இல்லை.
ஓகே. ஸோ இந்தியன் 1ல வந்துட்டு இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, அப்பதான் அந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், டெக்னாலஜியா இருக்கட்டும், பூம் ஆக ஆரம்பிச்ச ஒரு ஸ்டேஜ். அதுவும் சங்கர் சாரோட படத்துல தான் வந்துட்டு அந்த மாதிரியான பிரம்மாண்டங்கள்லாம் பார்க்க முடியும்.
ஆமாம்
ஸோ மேக்கப் அப்படின்னு வரும்போது வந்து பார்ட் 1ல ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
பார்ட் 2ல இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருந்துமே வந்துட்டு அந்த ஒரு இந்தியன் தாத்தாவோட ஃபீலே வரமாட்டேங்குது அவரை பார்க்கும்போது அப்படின்னு ஒரு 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 விஷயம் சொல்றாங்க. உண்மையா? நீங்க பார்த்தப்போ என்ன ஃபீல் ஆச்சு?
உண்மை இல்லை, உண்மையாக தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த இது வேறு, இப்போ இருக்கிற அது அட்வான்ஸாக நிறைய இருக்குது. ஆனாலும் கூட அந்த அட்வான்ஸாக வரும்போது அந்த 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 இது கொஞ்சம் மாறிடுது இல்லை. சில கொஞ்சம் அட்வான்ஸாக இன்னும் கொஞ்சம் அது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் அதோட தன்மை மாறிடும்.
ம், ம். ஓகே.
அது அன்றைக்கி இருந்த தன்மையோடு கொண்டு வரும்போது கொஞ்சம் ஏற்றலாம், அவ்வளோதான்.
ம்.
இந்தியன் தாத்தா கொஞ்சம் நெக்ஸ்ட்டு தானே அது. அந்த தாத்தாவுக்கான ஒரு லுக் இதில் வரல, கொஞ்சம் வேறு மாதிரி தெரிகிறார்.
ம், ம்.
அந்த தாத்தா அப்படியே அந்த அப்படி இது ஒரு வேட்டியோடு இது பண்ணுவார், அந்த கத்தி எடுக்கும்போது அதெல்லாமே வேறு மாதிரி தெரியும்.
ஆமா, ஆமா.
அந்த ஃபேஸும் கொஞ்சம் அந்த மாதிரி தெரியும்.
ரைட்.
இதில் கொஞ்சம் அந்த மேக்கப் வந்து கமல் சாருக்கு மேக்கப்பு பற்றி சொல்லவே தேவையில்லை. கவுண்டமணியே பேர் வச்சுருப்பார், பெரிய மேக்கப் மேன் அப்படின்னு.
<laughs>
அதனால் இவருக்கு மேக்கப் பற்றி அப் டு டேட் எல்லாமே தெரியும். கமல் சாருக்கு அவர் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்காரு. ஆனாலும் கூட அதை அதை சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது. மேக்கப் வந்து கமல் சார் வந்து அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்துடுவார்.
ஓகே. Okay, okay.
Music சமயத்தில் என்னன்னு பார்க்கணும். அதான்
ஓகே. அதே மாதிரி இந்த படம் தொடக்கத்துல இருந்தே வந்துட்டு நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டே இருந்தது. ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று, அதுக்கப்புறம் அதில் நடந்த கேஸு, திரும்ப வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க, மறுபடியும் ப்ரொடியூசர்ஸோட ஒரு பிரச்சனை, மறுபடியும் அது ட்ராப் அவுட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
மறுபடியும் சங்கர் சார் வந்து அடுத்த படத்துக்கு போனார், திரும்ப வந்து இந்தியன் 2 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்படி விட்டு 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 வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்களுக்கு மேலே இந்த படம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு.
4 வருஷம் ஆச்சு. இப்போ 4 வருஷம் ஆச்சு.
ஒரு படம் வந்துட்டு நார்மலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டாலே அதோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது ஒரு 4 வருஷம் ஒரு இழுபறிக்கு அப்புறமா ரிலீஸ் ஆக போகுது இந்த படம். அதுலயுமே வந்துட்டு பார்ட் 2 விட பார்ட் 3 ரெடி ஆயிடுச்சு, பார்ட் 2 தான் இன்னுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
இவ்வளோ இழுபறிக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த படத்துக்கு மேல வந்து மக்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு இன்னுமே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இவங்க எதிர்பார்ப்பை ஏற்படுத்தணும், அவ்வளோதான். இப்போ சமீபத்தில் கூட அந்த கேசட் ரிலீஸில் கூட இது பண்ணாங்க, அது பெருசாக அது எதிர்பார்ப்பு வரலை.
ம் ம்
ஏன்னா ஏதாச்சும் 4-5 சாங் ஒரு நல்லா இருந்திருக்கு, அந்த சாங் அது வந்து படம் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு சாங் தான் வந்து மூளையெல்லாம் முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கும். அதை பார்க்கும்போது நம்ம இந்த சாங்லாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் அடிக்கடி கேட்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தும்.
ஓகே
அதாவது அந்த மாதிரி இதில் எதிர்பார்ப்பு ஏற்படுத்துகிற மாதிரி சில சீன்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருக்குது, இல்லாமல் இருக்காது. அதை பிக்சரைசிங் சமயத்தில், அதே சமயத்தில் ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து சங்கரை இது பண்ணிக்க முடியாது உங்களுக்கு.
ஓகே.
அதுக்கான அப்டேட்டான விஷயங்களை நிறைய வச்சுருப்பார், நிறைய இது இருக்கும், அந்த எதிர்பார்ப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு அந்த காலதாமதங்களுக்கு நிறைய இதாகிடுச்சு. உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்து அதுக்கு வழக்கு போயிட்டு, அதுக்கு பிறகு இவங்க வந்து அந்த இவங்க ரெய்டு நடந்து ரெய்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு, அந்த ரெய்டுக்கான பிரச்சனைகள் தானே இன்னும் வரைக்கும் விடாமுயற்சி கூட வெளியிட முடியாமல் அதுக்கான சூழல் தான் அது கூட.
ஆ ஓகே
அதெல்லாம் முடிஞ்ச ஓரளவு கொஞ்சம் இனிமேல் வந்து பிஸ்னஸுக்கான வந்துடும், ரெடி ஆகிடுச்சுன்னா பிஸ்னஸுக்கு வந்துடும், அதுக்கு கொஞ்சம் வந்துடும். ஆனால் அது வந்து சங்கர் படத்தை வரைக்கும் கொஞ்சம் தப்பு பண்ணாது.
ஓகே புரியுது. ம்
ஆனால் நம்ம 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 பெருசாக எதிர்பார்ப்பு அந்த மியூசிக் சம்மந்தத்தில் சைடில் தான் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரியல. அது அந்த பாடல்கள் தான் சரியாக அமையலைங்கிற மாதிரி அவருடைய கமல் சாருடைய ரசிகர்களே விருப்பப்படலை.
ஓகே
அது ஏன்னு தெரியல, அது அவர் ஏன் அப்படி செலக்ட் பண்ணான்னு தெரியல.
புரியுது.
ஒரு வேளை வந்து அதே மறுபடியும் அதே கூட்டணியில் வரும்போது பழசாக தெரியும்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. புது கூட்டணியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இவரை கொண்டு வந்தாரான்னு தெரில.
ஓகே ஓகே
ஏன்னா யுவன் கொண்டு வந்திருந்தால் அது வேறு மாதிரி மாறி இருக்கும்னு வைங்களேன்.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. இவருடைய ஸ்டைல் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு ஒரு கானா ஸ்டைலில் ஒரு பாடல் போடுவார். அதுக்கு பிறகு பார்த்தா ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக இருக்கும். மெலடிஸ் பெருசாக இவருடைய வராது இவருக்கு.
புரியுது.
எப்படின்னு தெரியல. அது படம் வரும்போது அந்த மியூசிக்கு சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு அது ஒரு தெரியும் அது.